எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம். மூன்று அலகுகள் முடிச்சு நான்காவது அலகுக்கு வந்தாச்சு. இந்த அலகோட அமைப்பு முறைய இப்ப பார்க்கலாமா? எப்போதும் போல இந்த அலகும் கற்றல் விளைவுகளோட ஆரம்பிக்குது. இந்த அலகோட விரைவு துலங்கல் குறியீட்டுல கதை நேரம் பகுதிக்கான கதை, நாங்களே உருவாக்குவோம் பகுதி ஆகியவற்றிற்கான காணொளிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. நாள் ஒன்று மற்றும் இரண்டு. ஒவ்வொரு நாளோட தொடக்கத்திலையும் எந்த வகுப்பு, எந்தெந்த நிலையினர் என்னென்ன செயல்பாடுகள் செய்யணும் அப்படிங்கறத தெளிவா எடுத்து சொல்லும் வழிகாட்டும் தூரிகை கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா கதை நேரம். இந்த செயல்பாடு யாருக்கானது பாருங்க. இரண்டு மற்றும் மூன்றாம் வகுப்புல இருக்கக்கூடிய அனைத்து நிலை குழந்தைகளையும் இந்த செயல்பாட்டுல பங்கேற்பாளரா இருக்க செய்யணும். வழக்கம் போல மூன்று வண்ண பொட்டுகளை கொடுத்திருந்தா நீல வண்ண பொட்டு முதல் வகுப்பு குழந்தைகளையும் சேர்த்து குறிக்கிறதா நீங்க நினைச்சிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இப்படி கொடுக்கப்பட்டு இருக்கு. இந்த செயல்பாட்டுல இரண்டு மூன்றாம் வகுப்பு அனைத்து குழந்தைகளும் ஈடுபடும் போது முதல் வகுப்பு குழந்தைங்க என்ன செய்வாங்க? அதுக்கான வழிகாட்டுதல் அதன் கீழேயே வழிகாட்டும் தூரிகையில கொடுக்கப்பட்டிருக்கு. புது நண்பர் என்ற தலைப்புல கொடுக்கப்பட்டிருக்கிற கதை கேட்போம் பகுதியில இரண்டு மற்றும் மூன்றாம் வகுப்பு பாடங்கள் ஒன்றா இணைக்கப்பட்டு ஒரே கதையா கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டு வகுப்புக்கும் பாடப்பகுதி கதையா இருந்தா மட்டும் இப்படி இணைச்சு ஒரே கதையா மாற்றப்பட்டிருக்கும். அந்த கதை பகுதியில வர கதாபாத்திரங்களை அறிமுகப்படுத்துற மாதிரி ஆர்வமூட்டல் செயல்பாடு இருக்கு. கதை நேரத்துக்கு அடுத்து எப்போதும் போல கலந்துரையாடல் பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. கதையோட முக்கிய சொற்கள் எங்கள் சொற்கள் பகுதியில கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா இது எங்கள் நேரம். இந்த செயல்பாடு மொட்டு மலர் குழந்தைங்க தாங்களாகவே பாடப்பகுதியை படிப்பதற்காக உருவாக்கப்பட்டது. இந்த நேரத்துல ஆசிரியர் அரும்பு நிலை குழந்தைங்களுக்கு எழுத்து அறிவோம் செயல்பாட்டை செயல்படுத்துவாங்க. அடுத்ததா பாடல் நேரம் பகுதியில அந்தந்த வகுப்பு குழந்தைங்க அவங்களோட பாடல்களை பாடி மகிழ்வாங்க.
இந்த நாளோட இறுதி செயல்பாடா அமைஞ்சிருக்கு சிறகுகள் விரியட்டும் ஒன்று. இதுல குழந்தைங்க பயிற்சி நூல்ல தங்களுக்கான பயிற்சிகளை செய்வாங்க. நாள் மூன்று. இந்த விளையாட்டு நேரம் அரும்பு குழந்தைகளுக்கு எழுத்துகள் எழுதுவதையும் மொட்டு மலர் குழந்தைகளுக்கு சொற்கள் எழுதுவதையும் வலுப்படுத்தும் செயல்பாடா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா மொட்டு மலர் குழந்தைங்க சிறு குழுக்களாகவோ அல்லது இருவர் இருவராகவோ இணைந்து படத்தை பார்த்து தாங்களாகவே சொந்த கருத்தை எழுதுவத ஊக்குவிக்கும் வகையில நாங்களே உருவாக்குவோம் பகுதி அமைக்கப்பட்டிருக்கு. தடுமாறும் குழந்தைகளுக்கு ஆசிரியர் வழிகாட்டலாம். மொட்டு மலர் நிலையினர் இந்த செயல்பாடை செய்யக்கூடிய அதே நேரத்துல அரும்பு நிலை குழந்தைங்க அவங்க அவங்களுக்கு பிடிச்ச முறையில எழுதி பழகும் வாய்ப்பா விதவிதமாக எழுதி பழகுவோம் செயல்பாடு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா சிறகுகள் விரியட்டும் இரண்டு. இதுல குழந்தைங்க பயிற்சி நூல் மற்றும் பாடநூல்ல தங்களுக்கான பயிற்சிகளை செய்வாங்க. நாள் நான்கு. இந்த பாடல் நேரம் பகுதியில மூன்று நிலை குழந்தைகளும் பங்கேற்கும் வகையில வா வா பட்டாம்பூச்சி பாடல் கொடுக்கப்பட்டிருக்கு. குழந்தைகளை பாடி மகிழ செய்யலாமா? அடுத்ததா அரும்பு நிலை குழந்தைகளுக்கான விதவிதமாக எழுதி பழகுவோம் செயல்பாடு. இதை எப்படி செயல்படுத்தணும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். குழந்தைங்க அவரவர் நிலைக்கேற்ப எழுத்துகள், சொற்கள், தொடர்கள் ஆசிரியர் சொல்ல சொல்ல அவங்க குறிப்பேட்டுல எழுதுறது தான் சொல்ல கேட்டு எழுதுதல் செயல்பாடு. அடுத்ததா சிறகுகள் விரியட்டும் மூன்று. இதுல குழந்தைங்க தங்களுக்கான பயிற்சிகளை செய்வாங்க. நாள் ஐந்து. சொல்லுக்குள் சொல் படிக்கும் இந்த விளையாட்டு நேரம் செயல்பாடு மூன்று நிலையினருக்கும் ஆனது. இந்த செயல்பாடு எழுத்தே தெரியாத குழந்தைகள் ஒலிப்புல இருந்து சொல்ல பகுத்து பார்த்து புரிந்து கொள்ளவும், நாளடைவுல ஒலிப்புக்குரிய சொல்லையும் எழுத்தையும் அடையாளம் காணவும் உதவுது. இந்த செயல்பாட சிறப்பா செயல்படுத்த வழிகாட்டும் தூரிகை உங்களுக்கு உதவும். வழிகாட்டல உள்வாங்கி இந்த செயல்பாட்டை முழுமையா செயல்படுத்தினா இரண்டு மூன்றாம் வகுப்பு அரும்பு நிலையினர் பயிற்சி நூல்ல சொல்லுக்குள் சொல் பயிற்சிய சிறப்பா செய்வாங்க. அடுத்ததா இருக்கிற மொழி சிறகுகள் செயல்பாடு எளிய நடைமுறை இலக்கணத்தை இரண்டு மற்றும் மூன்றாம் வகுப்புல இருக்கிற குழந்தைகளுக்கு கொண்டு சேர்க்கும் பகுதி. இதுல முதல் வகுப்பு குழந்தைங்க பார்வையாளரா மட்டும் இருந்தா போதுமானது. அடுத்ததா இருக்கிற சிறகுகள் விரியட்டும் நான்கு பகுதியில குழந்தைங்க அவங்க பயிற்சி நூல்லையும் பாட நூல்லையும் கொடுக்கப்பட்டிருக்கிற பயிற்சிகளை செய்வாங்க. நாள் ஆறு.
இந்த நாள் நமக்கான நாள். இந்த நாளை எப்படி பயன்படுத்தணும்னு நமக்கு நல்லாவே தெரியும் தானே? உங்க வகுப்பறையில உங்க தேவைக்கேற்ப விடுபட்ட செயல்பாடுகளை செய்யலாம். பயிற்சி நூலை சரி பார்க்கலாம் அல்லது குறைதீர் கற்பித்தலை நிகழ்த்தலாம். இறுதியா கொடுக்கப்பட்டிருக்கிற பயணத்தின் பகிர்வு பகுதியில இந்த அலகோட வகுப்பறை பயணத்தின் அனுபவத்தை எழுத போறீங்க. அந்த அனுபவத்தை தெரிஞ்சுக்க நாங்களும் ஆர்வமா காத்திருக்கோம்.